இது ஒரு நோயா அப்படின்னு சொல்லி என்னுடைய அனுபவத்தை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க.
இது ஒரு பேராநார்மல் ஆக்டிவிட்டியா? உடல் அதாவது ஆவிகள், துஷ்ட தேவதை, சக்திகள். முரண்பாடு என்னன்னா, கை கால் வந்து கம்ப்ளீட்டாக செயலிழந்திருக்கும். அது வந்து ஆனால் ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று வினாடி தான் இருக்கும்.
ரைட்.
ஆனால் அதை அனுபவிக்கும் போது ஏதோ பல மணி நேரம் நமக்கு இருக்கிற மாதிரி. இந்த நேரத்தில் ஹாலுசினேஷன், யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும்,
ம். ம். ஆ மழை பெய்யிற மாதிரி இருக்கும். இல்லன்னா வினோத வாசனைகள், இல்லன்னு சொன்னா சப்தங்கள், உருவங்கள். வணக்கம். ஒரு முறை Facebookல அ எனக்கு நேர்ந்த ஒரு சிறு அனுபவத்த நான் எழுத போக, அ எதிர்பாராத விதமா எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இது ஒரு நோயா? அப்படின்னு சொல்லி என்னுடைய அனுபவத்த வந்து நெறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, அ கிராமப்புற வட்டாரத்தில சொல்றது வந்து அமுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் ஸ்லீப் பேராலிசிஸ் அப்படிங்கிற ஒரு அ எனக்கு ஒரு மருத்துவர் சொன்ன டெர்ம நான் எழுதியிருந்தேன். அப்ப அது குறித்து நெறைய கேள்விகள் வந்தது. ஸோ அத பத்தி விரிவா பேசணும்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவரோட நம்ம பேசும்பொழுது அது மிக சரியானதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணோம். அ இத பத்தி நமக்கு விரிவா சொல்றதுக்காக உளவியல் மருத்துவர் டாக்டர் ராமானுஜம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆ, ஒரு முறை நான் Facebookல எழுதும் பொழுது ஸ்லீப் பேராலிசிஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தேன். அப்ப நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இது ஒரு பேரனாய்டு ஆக்டிவிட்டியா? நம்மள வந்து ஏதாவது ஆறா வந்து அழுத்துமா?
பேராநார்மல்
இந்த மாதிரியான நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. ஆனா அது ஒரு சின்ன ஒரு உடலியல் சிக்கல் தான் அப்படிங்கிறத வந்து என்னுடைய புரிதலா இருந்தது. இருந்தாலும் அதை பத்தி இன்னுமே மக்களுக்கு விரிவா சொல்லணும் அப்படிங்கிறதுனால அ நீங்க சொன்னா சரியா இருக்குங்கிறனால உங்ககிட்ட கேட்டிருக்கோம். சொல்லுங்க டாக்டர்.
என்னென்னா ஸ்லீப் பேராலிசிஸ் அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன மாதிரி அமுக்குவான் அப்படின்னு, இது ஒரு பேராநார்மல் ஆக்டிவிட்டியா?
ம். ம். அக்
உடல் அதாவது ஆவிகள், துஷ்ட தேவதை, சக்திகள்.
ம்.
பொதுவாக இது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம தூங்கும் தூங்கும் பொழுது ஸ்டேஜஸ் இருக்குது.
ம். ம்.
நம்ம ஒரே மாதிரி நம்ம தூங்குறது கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும், REM sleep, N R E M sleep அப்படின்னு மாறி மாறி. இது ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம அந்த அந்த என்ஆர்இஎம்னா நான் REM sleep, ரெம்னா ரேப்பிட் ஐ மூமெண்ட், இந்த கண் வந்து வேகமாக துடிக்கும், அது இல்லாத ஸ்லீப் என்ஆர்இஎம்னு சொல்கிறோம்.
Eye movement.
ஸோ தூங்க ஆரம்பிக்கும் பொழுது ஸ்டேஜ் ஒன் அது என்ஆர்இஎம் தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஆழமாக போனால் stage two, stage three, stage four, இதெல்லாம் நாலுமே என்ஆர்இஎம். அதுக்கப்புறம் ரெம் ஸ்லீப்னு வருது. ஸோ இந்த ரெம் ஸ்லீப் தான், அதாவது தூங்க ஆரம்பித்ததுலேருந்து தொண்ணூறு நிமிடம் கழித்து வரும்.
ம்.
சில சமயம் தூக்கம் உங்களுக்கு நிறைய தூக்க முழிப்பு இருந்தால் சீக்கிரமே வந்துடும். ஸோ இந்த ரெம் ஸ்லீப் வரும் பொழுது உடலில் சில மாற்றங்கள். இது இன்னமுமே இது வந்து பேரடாக்சிக்கல் ஸ்லீப்னு சொல்லுவோம். ஏன்னா பொதுவாக நம்ம தூங்கும் பொழுது மூளை வந்து அமைதி. ஆனால் இந்த ரெம் ஸ்லீப்பில் தான் பார்த்தீங்கன்னா கனவுகள் வருது.
ம்.
கனவுகள் ஏன் வருது அப்படின்னா, மெமரி, இன்று முழுக்க நடந்த நிகழ்ச்சிகளை மூளை வந்து பார்க்குது. ஒரு கம்ப்யூட்டர் வந்து இது தேவை, இது தேவை. நம்ம ஏற்கனவே தூக்கத்தை பற்றி கனவுகளை பற்றி பேசியிருக்கோம்.
வீடியோ போட்டிருக்கோம்.
ஸோ அந்த ரெம் ஸ்லீப்பில் நடக்கும் பொழுது, ஸோ இந்த ரெம் ஸ்லீப்பில் கனவுகள் வருது. இது தேவை, இது தேவையில்லைன்னு முடிவு பண்ணி மூளை அதை இது.
ம்.
இந்த ரெம் ஸ்லீப்பில் என்ன ஆகுதுன்னா, உடலில் உள்ள மசில்ஸ்லாம் பேரலைஸ் ஆயிரும்.
ம்.
மூளை பயங்கர ஆக்டிவாக இருக்குது.
ம்.
முரண்பாடு என்னென்னா, கை கால் வந்து கம்ப்ளீட்டாக செயலிழந்து இருக்கும், அசைக்கவே மாட்டேன்.
அதாவது சிந்தனை வந்து முனைப்பா இருக்கும். ஆனா அதுக்கு மசில்ஸ் வந்து ஒத்துழைக்காது.
அவங்க வந்து அப்படியே இருப்பாங்க.
ம்.
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கையை அசைக்காமல் மற்ற நேரத்தில் புரண்டுகிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த நேரத்தில் மசில்ஸில் வந்து இஎம்ஜின்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஆக்டிவிட்டியும் இருக்காது.
ஓகே.
இசிஜியில் எப்படி ஹார்ட்டு இது இருக்கோ அந்த மாதிரி மசில்ஸுக்கு இருக்குது இஎம்ஜி. நீங்கள் மசில்ஸ் அசைச்சா அதில் துடிப்பு இருக்குது. இந்த ரெம் ஸ்லீப் போது அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும் இஎம்ஜி.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி கண் வேகமாக துடிக்கும், ஆனால் ஆக்டிவாக இருக்காங்க. பிரெயினில் பார்த்தீங்கன்னா அந்த பீட்டா வேவ்னு சொல்லுவோம், ரொம்ப ஓவராக சிந்தனை.
ம். ம்.
ஸோ ஏன் மசில்ஸ் இப்படி பேரலைஸ் ஆகுது அப்படின்னா, நீங்கள் கனவு வரும்பொழுது எந்திரிச்சிடக்கூடாது, ஓடிடக்கூடாது.
ஓகே. எங்கேயாவது போயிடக்கூடாது.
தூக்கத்தில் நடக்கிற வியாதி கனவுகளை ரெம் பிஹேவியர் டிசார்டர்னு சொல்லுவோம். சிலர் இந்த பயங்கரமான கனவுல போய் ஏதோ செய்கிறதெல்லாம் நடக்கும். ஸோ இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பேரலிசிஸ் வருது. சில சமயம் விழிப்பு வந்துடும் நமக்கு.
ம்.
ஆனால் அந்த விழிப்பு வர வந்துருச்சு, நமக்கு முழிச்சிட்டோம், எங்கே இருக்கணும் இல்லை அரைகுறை விழிப்பாக இருக்கும். ஆனால் அந்த கைகால் அசைவு இன்னும் வரல.
ம்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுவிட்ச் இருக்குது, ஒன்று விழிப்புணர்வுக்கு, இன்னொன்று கைகால் அசைவுக்கு. ஒரு சுவிட்சை ஆன் பண்ணிட்டா இன்னொரு சுவிட்ச் ஆன் ஆகலை. ஸோ கை அசையாமல் இருக்கும், ஆனால் மூளை விழிச்சிடுச்சு.
ஓகே.
ஸோ இப்படி இருக்கும் பொழுது நமக்கு அமுக்குவான் வருது.
ம். பொதுவா இது எந்த மாதிரியான ஒரு உடல் அனுபவங்கள குடுக்கும் உங்ககிட்ட?
ஸோ அப்படி இருக்கும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கனவு, ஏதோ ஒரு கனவு இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம கையை காலை அசைக்க முடியாமல் இருக்கிறதுனால அது சம்மந்தமாக வரும். யாரோ நம்மளை கட்டி போட்ட மாதிரி, இல்லை தண்ணிக்குள்ளே கிடக்கிற மாதிரி, அது வந்து மூளையாக கற்பனை பண்ணிக்கிறது.
ம். ம்.
ஸோ நம்ம கை காலை அசைக்க முடியாத மாதிரி பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கீழே விழுந்து கிடப்போம், எந்திரிக்க முடியாத மாதிரி.
ம்.
அது வந்து ஆனால் ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று வினாடி தான் இருக்கும்.
நீட்.
ஆனால் அதை அனுபவிக்கும் போது ஏதோ பல மணி நேரம் நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் ஹாலுசினேஷனும் வரும்.
ம்.
யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
கும். ஆ மழை பெய்யிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இல்லன்னா வினோத வாசனைகள், இல்லன்னு சொன்னா சப்தங்கள், உருவங்கள் இது எல்லாமே வரும்பொழுது நம்ம அத உடனே பேராநார்மல் ஆக்டிவிட்டியோட கனெக்ட் பண்ணிடுறோம்.
யாரோ நம்மளை
பட் அது
மூளை ஏற்கனவே படித்தது இது. நீங்கள் பேயை பற்றியே நம்பாத ஒருத்தருக்கு பேயின்னு வராது.
ம்.
நம்ம சிறு வயதில் அவங்களுக்கு வேறு ஏலியன் அந்த மாதிரி வரலாம், வேறு ஏதாவது வரலாம்.
ம். ம்.
ஸோ மூளை அதை படித்ததோட நினச்சி பார்த்துக்கிறது.
ம்.
இது வந்து சில நோய்களில் வரும்.
ம்.
அ இப்போ இந்த sleep paralysis அப்படிங்கிறதுக்கும், அ ஒருத்தர் தனிமையா இருக்கிறதுனால பயப்படுறதுக்கும் தொடர்பு இருக்கா? எப் ஏன்னா இது அ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இரவு நேரங்கள விட பகல் நேரத்தில தூங்குறவங்களுக்கு அதிகமா வரும்.
இது ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி பதட்டப்படுறவங்களுக்கு நிறைய வரும்.
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக மூளையில் வந்து கனவுகள் வரும்,
ஆங்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரஷன் இதில இருக்கிறவங்களுக்கு இதனுடைய ம்.
வர அதிகமாக வரும். ரெண்டாவது தூக்க முழிப்பு இருக்கிறவங்க நிறைய பார்த்தீங்கன்னா, நாங்கள் மருத்துவர்களாக நாங்கள் நிறைய அனுபவிக்கிறது என்னென்னா, ஒரு நாள் நைட் டியூட்டி பார்த்தா மறுநாள் மத்தியானம் வந்து இந்த ஸ்லீப் பேரலிசிஸ் வரும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த REM sleep கொஞ்சம் தடுமாறும், நிறைய அந்த குழப்பம் வரும்.
ம்.
சாயங்காலமாக காலையிலையாங்கிற ஒரு குழப்பத்தோடு நம்ம எந்திரிப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். நார்கோலெப்சி அப்படின்னு ஒரு வியாதி நம்ம எல்லாருக்கும் கேள்வி, அதிகமாக டக்குன்னு தூங்கிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த இவர்களுக்கும் இந்த ஸ்லீப் பேரலைசிஸ் அதிகமாக வரும்.
ஓ!
ஒரு திரைப்படத்தில் நான் சிகப்பு மனிதன் நினைக்கிறேன், விஷால் வந்து அந்த வியாதி இருக்கிறவர் நடி.
ம்.
ஸோ அவங்க டிராஃபிக் சிக்னலில் இருக்கும்போது கூட தூங்கிடுவான்.
ஓகே.
ஸோ இந்த ஸ்லீப் அட்டாக், ஸோ இவர்களுக்கு இந்த ஸ்லீப் பேரலைசிஸ் அதிகமாக வரும்.
ஆ பேராலிசிஸ் அப்படின்னு சொன்னோனே நம்ம மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் கை, கால் வராம போறது. அந்த மாதிரி பயப்படுறதுக்கான எதுவும் இல்ல இல்லையா?
கிடையாது கிடையாது கிடையாது.
இதுல வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான். நம்ம தேவையான ஓய்வு, கூடுதலா வந்து அ உடல், மனம் ரெண்டுமே வந்து ஆரோக்கியமா இருக்கக்கூடிய கட்டத்தில இத தவிர்க்கலாம்.
மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும்.
இதனுடைய ஃப்ரீக்வென்சிய அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமா நம்ம சொல்ல வர விஷயம்.
சில சமயம் வலிப்பு நோய் இருக்கிறவங்களுக்கு வலிப்பு வரலாம் தூக்கத்தில், அதையும் ஸ்லீப் பேரலைசிஸ்னு சில சமயம் குழப்பிக்கலாம்.
ம். ம். பட் ஆனா இது வந்து ஒரு ஆவியோட செயலோ, கண்டிப்பா வந்து யாராவது நமக்கு மந்திரிச்சு வைக்கிற செயலோ, அது அவசியம் கட்டாயம் அது கிடையாது.
நிச்சயமாக கிடையாது.
இதைய சொல்லி நம்ம யாராவது நம்மகிட்ட இருந்து பணம் பறிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. சரிவர தூங்காததுனாலயும், பதட்டமா இருக்கிறதுனாலயும் இது மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது அப்படிங்கிறத மருத்துவர் நமக்கு அழகா விளக்கினார். அ ரொம்ப நன்றி டாக்டர். இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.